ஹன்லலா இப்னு அபி ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி மூன்றாம் வருடம் இவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். மலாயிகாமார்களால் குளிப்பாட்டப்பட்டவர் வஃபாத்தாகியதன் பின்னர் பின்னர் மலாயிகாமார்களால் குளிப்பாட்டப்பட்டவர் என்று சொல்லி சிறப்பித்து கூறப்படுகின்ற ஒரு உன்னதமான நபித்தோழர். உஹது யுத்தத்தின் பொழுது அவர்கள் கலந்து கொள்வதற்காக வேண்டி சென்றார்கள். அந்த நேரத்தில் மனைவியுடன் இல்லறத்தில் ஈடுபட்டவர் தன்னை குளித்து சுத்தமாக்கிக் கொள்வதற்கு கூட அவகாசம் அவருக்கு இருக்கவில்லை. அதற்கான அழைப்பு அங்கே விடுக்கப்படுகிறது. யுத்தத்தில் கலந்து கொள்கிறார்கள். ஷத்தாத் இப்னு அஸ்வத் அல்லைசி, அபூ சுஃபியான் ஆகிய இருவரும் இணைந்து ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்கிறார்கள். அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இவருடைய வரலாற்று பதிவுகள் மிகவும் நீண்டதாக இல்லாமைக்கு அதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். அந்த அடிப்படையில் இது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் தேடி பார்ப்போம். இன்னும் ஆழமான விடயங்கள் பதிவுகள் இடம்பெற்றிருக்கிறதா என்பதை. ஆனால் இதுவரையில் பார்த்த அளவுக்கு விசேடமான அதிகமான பதிவுகள் இடம்பெறாமையின் காரணமாக சுருக்கமாக இந்த தகவலை முன்வைத்து மற்றுமோர் சஹாபியினுடைய குறுகிய வாழ்க்கை சம்பந்தமான பதிவினூடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.